கயல் சீரியலில் இன்று எழில் ருத்ர தாண்டவம் ஆடினதுதான் ஹைலைட். என் லோனை தடுத்த நீ நடக்கவே கூடாதுன்னு வெறித்தனமா தாக்கி பாலுவோட காலை எழில் உடைச்சிட்டான். வலியில துடிச்ச பாலுவை நண்பர்கள் மீட்டு ஹாஸ்பிடல்ல சேர்த்தாங்க. பரிசோதிச்ச டாக்டர் கால் எலும்பு முறிஞ்சு போச்சுன்னு சொன்னது பாலுவோட அண்ணனை கொதிக்க வச்சிருச்சு. எவனா இருந்தாலும் சும்மா விடமாட்டேன்னு சபதம் போட்டான். இங்கே கயல் வார்டு டியூட்டில இருக்க அங்கதான் பாலுவும் அட்மிட் ஆகியிருக்கான். விதி எப்படி விளையாடுது பாருங்க. பாலுவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினது யாருன்னு கயலுக்கு தெரிய வரும்போது அதிர்ச்சி காத்திருக்கிறது. எழில் நேரா ஹாஸ்பிடலுக்கு வந்து கயலை பார்த்தான். கோவில்ல சாமி கும்பிட்டும் என் கோபம் அடங்கல, அதான் அந்த ஆட்டோக்காரன் காலை உடைச்சிட்டேன்னு எழில் உண்மையை போட்டு உடைச்சான். எழில் இப்படி ஒரு வன்முறையில இறங்குவாருன்னு கயல் கனவுல கூட நினைக்கல. நான் எவ்வளவோ சொல்லியும் பொறுக்காம இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கயல் ஆதங்கப்பட்டா. பண்ணது தப்புதான், ஆனா இனிமே டைம் டிராவல் பண்ணியா மாத்த முடியும்னு எழில் கூலா கேட்டது கயலை இன்னும் டென்ஷன் ஆக்குச்சு. கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ண பார்த்த எழில கயல் முறைச்சு அனுப்பினா. இங்க பாலுவோட அண்ணன் பழிவாங்க துடிச்சுக்கிட்டே இருக்கான். எழில் தான் இதை செஞ்சான்னு தெரிஞ்சா சும்மா விடுவானா? போலீஸ் கேஸ், பழிவாங்கல்னு எழில் பெரிய சிக்கல்ல மாட்ட போறான்.